திராவிட அரசியல், திராவிட அரசியல் வரலாற்றின் குப்பைத்தொட்டியில எத்தனையோ இயக்கங்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கு. ஆனால் எதிர்ப்பாளர்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் எறிந்து கோட்டையை பிடிச்ச இயக்கம்னா அது திராவிட இயக்கம் தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, இவ்வளவு அவதூறுகளை தரந்தாழ்ந்த வாசகர்களை எல்லாம் எப்படி தாங்கிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என்னுடைய பதில் என்ன என்றால், இதெல்லாம் எங்களுக்கு புதுசா இன்னைக்கு நேத்தா பார்க்கிறோம். பேரறிஞர் அண்ணா வழியில சொல்லணும்னா வாழ்க வசவாளர்கள் தமிழ் சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கான நம்முடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் காலங்கள் மாறுது, எதிரிகள் மாறுறாங்க. ஆனா திமுக மட்டும் கம்பீரமாக நிலைச்சு நிற்குது. காலந்தோறும் உருவாகுகிற அரசியல் எதிரிகளை Single Hand-ல எதிர்கொண்டு நூற்றாண்டை நோக்கி நடைபோட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாம சூரியனை போல நிரந்தரமான ஒளியை வழங்கிக்கிட்டே இருக்கணும். இதைத்தான் திராவிட அரசியல், திராவிட அரசியல் புத்தகம் சொல்லுது.